சோசியல் மீடியா ஃபுல்லா வந்து பார்வதி வெளியேறுகிறார், பார்வதி எவிக்டட், பார்வதி எவிக்டட்னு சொல்லி போடுறாங்களே, இது உண்மையா? இதை வந்து விஜய் டிவி உண்மையிலுமே முடிவு எடுத்துருச்சா? உண்மையாவே ஓட்டிங்ல பார்வதி வந்து லீஸ்ட்ல இருக்காங்களா? VijaySethupathi என்ன சொன்னாரு அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல வந்து பார்வதி வெளியேறினா இந்த வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. கண்டென்ட் மேக்கர் அப்படிங்கிறது பிக்பாஸ் வீட்டுல பார்வதி தான். நான் பார்வதிக்கு சப்போர்ட் வீடியோ இல்லைங்க. ஒருவேளை பார்வதி வெளியேற்றப்பட்டு விட்டால் வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆக்சுவலா வந்து பார்வதியை விஜய் டிவி வெளியேற்றுவதற்கான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா டிஆர்பி ஏறணும். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், சீசன் செவன்ல பிரதீப் ஆண்டனி எவிக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் டிஆர்பி வந்து ரொம்ப ரொம்ப லோவா இருந்திருக்கும். ஆஃப்டர் பிரதீப் ஆண்டனியோட எவிக்ஷனுக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப டிஆர்பி அப்படியே வந்து ஹை லெவல்ல போயிருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பிக்பாஸ் எல்லாருமே பார்க்கவே ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு உண்மையை சொல்றேன் கேட்டுங்க. பிரதீப் ஆண்டனி வெளியேறது வரைக்கும் எல்லா ரிவ்யூவர்ஸும் எல்லா மக்களும் வந்து பிரதீப் ஆண்டனி பண்றது தப்பு, பெண்களுக்கு எதிராக பண்ணுகிறார், போயிட்டு பாத்ரூம்ல போயிட்டு பாக்குறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் ஆண்டனி எதிராக வந்து எதிரான குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. ஆஃப்டர் எவிக்ஷனுக்கு அப்புறமா அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆதரவு வந்து கிளம்பிச்சு. எவன்லாம் வந்து பிரதீப் ஆண்டனி தப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உருட்டினானுங்களோ எல்லாரும் திரும்ப சொம்பு தூக்க ஆரம்பிச்சானுங்க. அதே மாதிரி ஒரு டிஆர்பி ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவி பிளான் பண்ணி விஜய் விஜய் பார்வதியை வெளியேற்றுவதற்கு திட்டமிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். பட் ஆனால் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது வேற. அன்னைக்கு ஒன் மந்த்துக்குள்ள இந்த எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து நடக்குது, பிரதீப் ஆண்டனி எவிக்ஷன் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து டிஆர்பி ஏறுது, வேற லெவல் வந்து ஷோ நல்லா பிச்சுக்கிட்டு போகுது. அர்ச்சனா வந்து டைட்டில் வின்னர் ஆகுறாங்க. ஆனால் அறுபத்தைந்து நாட்களுக்கு கடந்ததுக்கு அப்புறமா விஜய் பார்வதி வெளியேற்றி ஒண்ணு கூட பிடுங்க முடியாது. அங்க வந்து ஒரு மாற்றம் கூட நிகழ போறதில்லை. ஒண்ணு சொல்லட்டுமா, விஜய் பார்வதியை வெளியேற்ற ஒரே ஒரு எபிசோடு வேணா நல்லா டிஆர்பியோட போகலாம். பட் ஆனால் விஜய் பார்வதி ஆஃப்டர் எவிக்ஷனுக்கு அப்புறமா ஷோங்கிறது படுத்து விடும். காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது பார்வதி சப்போர்ட் நண்பர்களே, இருக்கிற ரியாலிட்டி சொல்றேன். அங்க பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் கண்டென்ட் ஒண்ணு கொடுக்கறது விஜய் பார்வதி தான். அவங்கள தூக்கிட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு கிரிஞ்சு காதல், ரெண்டு மூணு குரூப்பிசம், இதை தவிர அந்த வீட்டுல ஒண்ணுமே கிடையாது. தப்போ சரியோ இவங்க இவங்களோட ஃபேஸையும் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு மற்றவங்களோட முகத்தையும் வந்து வெளியில கொண்டு வராங்க விஜய் பார்வதி அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. சரி, ஓகே, விஜய் பார்வதியை வந்து வெளியேற்றுறாங்க அப்படின்னா வந்து எதனால வெளியேற்றுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த வாரம் வந்து கமருதீன் கூட வந்து இவங்க வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணல. மனசாட்சி கொஞ்சமாச்சும் இருக்காடா? அந்த வீட்டுல இருக்கிற பதினாறு பேருமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணல. சரி, நீங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, பிக் பாஸை மதிக்கல, டாக்ஸிக் அதிகமா இருக்கு அப்படிங்கிற பேசிஸ்ல விஜய் பார்வதி வெளியேத்துறீங்க அப்படின்னா அங்க இருக்கிற பதினாறு பேரையும் நீங்க வெளியேற்றணும். விஜய் பார்வதி மட்டும் அங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம இல்ல, கமருதீன் ஃபாலோ பண்ணாம இருக்கிறாங்க, viyana ஃபாலோ பண்ணாம இருக்கிறாங்க, சாண்ட்ரா ஃபாலோ பண்ணாம இருக்காங்க. ஒண்ணுமே இல்லை நண்பர்களே, இவங்களாச்சும் மைக்கை ஏதோ வந்து கேட்காம பேசுனதுக்கே வந்து பிக்பாஸ் வந்து டென்ஷன் ஆகி கத்தினாரு. ரீசெண்டா.
சாண்ட்ராவும் viyanaவும் மைக்கை கழட்டி வச்சுட்டு மைக்கை கழட்டி வச்சுட்டு பாத்ரூம்ல உட்காந்து பேசுறாங்க. பிக்பாஸ் கேப்டனை கூப்பிட்டு இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து மைக்கு போடாம உள்ள பாத்ரூம் உள்ளார என்ன பண்றாங்க, என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆக ரூல்ஸை பார்த்து தான் நீ வந்து அவங்களை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் பார்வதி மட்டும் அதுக்கு டிசர்வ்டு கிடையாது. அதை தாண்டி இன்னும் சில பேர் வந்து அங்க வெளியேற்றுவதற்கான தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், பார்வை தவிர. சரி ஓகே, அப்படின்னா வந்து ஓட்டிங் அடிப்படையில் வெளியேற்றுவீங்களான்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்னைக்குடா விஜய் டிவி ஓட்டிங் அடிப்படையில் வெளியேற்றிருக்கு? அப்படி ஓட்டிங் அடிப்படையில் வெளியேற்றிருக்கணும்னா ரம்யா ஜோ எப்படி அறுபத்தி மூணு நாள் இருந்திருக்கும் இந்த வீட்டுல? ரம்யா ஜோ என்ன பண்ணுச்சு இந்த வீட்டுல நீங்க சொல்லுங்களேன். ரம்யா ஜோ ஒரு நெக் ஒரு பாசிட்டிவோ நெகட்டிவோ what ever எப்படியோ கண்டென்ட் ஒன்று கொடுத்துச்சா? என்ன மிச்சர் தின்னுட்டு உட்காந்துது ரம்யா ஜோ? அதான உண்மை. டே ஒன்ல இருந்து அறுபத்தி மூணு நாள் வரைக்கும் இது வரைக்கும் ரம்யா ஜோ என்ன பண்ணிருக்கு? இதை ஏன் வந்து யாருமே கேட்கல? இதே யாருமே வந்து இது வரைக்கும் வந்து எக்ஸ்போஸ் பண்ணல. அப்படி என்ன அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா வந்து பண்ணிருக்காங்க? ஏங்க டிசர்வ்டான பிரவீன்லாம் எதுக்குங்க வெளியேற்றணும்? பிரவீன்லாம் எவ்வளவு கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த மனுஷன் கண்டென்ட் விடுங்க, கேம் சூப்பரா ஆடினாரு. இந்த ஷோவை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு எப்படி ஆடணுமோ அப்படி ஆடினா மனுஷன். அந்த ஆளை எதுக்கு வெளியேத்துறீங்க? சம்பந்தமே இல்லாம ஆதிரை வேல்டு கார்டில் கொண்டு வரீங்க. அப்படின்னா பிரவீன்ராஜ் வெளியில கொண்டு வரலாம்ல. யார் யார் டிசர்வ்டோ அவங்களெல்லாம் வெளியேற்றிட்டு யார் யார் not deserved mixture எல்லாத்தையும் உள்ள வச்சுக்கிட்டு டிஆர்பி வரல டிஆர்பி வரல அப்படின்னு சொல்லிட்டா எப்படி வரும்? இப்போ ஒரே ஒரு வீக்கெண்ட் டிஆர்பியாக பார்வதி நீங்க வெளியேற்றிட்டீங்க அப்படின்னா வீக் அதுக்கப்புறம் முப்பது நாற்பது நாள் எப்படி வந்து ஷோவை ரன் பண்ணுவீங்க? உண்மை தானே. ஷோவை ரன் ஆகுறதே வந்து ஏதோ ஒண்ணு இருக்கணும்ல. அங்க ஒரு வில்லனா கூட இருக்குங்க, அவங்க தப்பானவங்களாவே இருக்கட்டும், அவங்க தப்பானவங்களாம் ஒண்ணும் கிடையாது. கேம் ஆடுறாங்க, டாக்ஸிக் இருக்கு, அது உண்மைதான். ஆனா அவங்க வெளியேற்றிட்டீங்கன்னா இன் அந்த அந்த கேம் எப்படி இருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு எடுத்துக்காட்டுக்கு யார் என்ன ட்ரை பண்றாங்க? ஒருவேளை திவ்யாவை டைட்டில் லீடர் ஆகிறதுக்கு ட்ரை பண்றாங்களா? ஏன்னா இப்ப போயிட்டு நியூஸ் படி பாத்தீங்கன்னா பாரு, கானா வினோத், கமருதீன் இவங்களதான் வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களே யாராச்சும் ஒரு ஆளை வந்து வெளியேற்ற போறாங்க. விஜய் டிவி நிர்வாகமும் அங்க இருக்கிறவங்களும் வந்து இந்த முடிவு பண்ணிட்டாங்களாம், விஜய் பார்வதி தான் வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வந்து யாரோட வெயிட்டிங்க்கு அனு யாரோட அனுமதிக்கு வெயிட்டிங்னா வந்து நம்ம VijaySethupathi இருக்கார் பாத்தீங்களா, அவர் என்ன சொல்றாரு, அவரோட இது என்ன அப்படிங்கிறத கேட்கறதுக்காக வெயிட் பண்றாங்க அப்படின்னு மாதிரி சொல்லி சொல்றாங்க. போன வாரம் VijaySethupathi ஃப்ளோவில் ஒரு வார்த்தை சொல்லிருப்பாரு, கவனிச்சிங்களா? விஜய் பார்வதி இல்ல, பார்வோட கலகம் இல்லாம இந்த வீடு வந்து எப்படி இருக்கும், நல்லா இருக்காது, அதனால நீங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு சேவ் பண்ணும்போது சொல்லியிருப்பாங்க. அதுதான் விஜய் சேதுபதியோட நிலைப்பாடு அப்படின்னா கண்டிப்பா வெளியேற்ற மாட்டாங்க. போன வாரம் அவர் சொன்னதை வச்சு பார்த்தா ஒருவேளை கமலஹாசன் பிரதீப் பாண்டனை வெளியேற்றுவதற்கு வந்து சம்மதிச்சு ஒரு மிகப்பெரிய ஹேட்ரடுக்கு உள்ளாகி அதுக்கப்புறமா வந்து கமலஹாசன் இந்த ஷோவையே வந்து ஹோஸ்ட் பண்றதை நிப்பாட்டினாங்க பாத்தீங்களா?
அந்த மாதிரி VijaySethupathi எடுக்கிற முடிவுல தான் இருக்கு இன்னைக்கு பார்வதி எவிக்ஷன் அப்படிங்கிறது. ஒருவேளை வந்து பார்வதி எவிக்ட் பண்ணா அது விஜய் சேதுபதியோட ஒத்துழைப்பு இல்லாம எவிக்ட் பண்ண முடியாது. ஓட்டிங் அடிப்படையில் வெளியேற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாலும் ஃபர்ஸ்ட் இடத்துல கானா வினோத் இருக்காரு ஓட்டிங்ல, ரெண்டாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. நீங்க நம்பலனாலும் அதுதான் நஷ்டம். அறுபத்தி மூணு நாட்களை கடந்து ஒரு கண்டஸ்டன்ட் ஸ்ட்ராங்கான ஓட்டிங் வச்சுக்கிட்டு அந்த ஆளை வெளியேத்துறீங்க அப்படின்னா மக்கள் எப்படி நம்பி ஓட்டு போடுவாங்க? நீங்க வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றுங்க அப்படின்னா, ஒருவேளை வந்து பார்வதி வந்து வெளியேற்றணுமா, மக்களின் ஓட்டின் அடிப்படையில் வெளியேற்றுறோம் அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அதை வந்து எப்படி கொடுக்குறேன்னா அந்த ரெட் கார்டு கொடுத்து அவங்க வந்து ரூல்ஸை சரியா ஃபாலோ பண்ணல இப்படின்னு சொல்லி வெளியேற்றுறீங்கன்னா மக்கள் இதுக்கப்புறம் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா இப்பயும் சொல்றேங்க, விஜய் பார்வதி அன்அபிஷியல்லையும் சரி அபிஷியல்லையும் சரி ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க ஓட்டிங்ல. அப்படி இருக்கும்பொழுது லீஸ்டா இருக்கக்கூடிய VijaySethupathi அவங்களோட ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய நீங்க போய் பாருங்க, அன்அபிஷியல் அன்அபிஷியல் வந்து லாஸ்ட் ரெண்டு இடத்துல இருக்கிறது வந்து prajin மற்றும் சாண்ட்ரா. வெளியேறுவதற்கான எல்லா விதமான தகுதி இருக்கிற ஆளும் அவங்க தான். ஒன்றும் பெருசா இங்க வந்து கெடுக்கல, ஒன்றும் பண்ணல. நான் திரும்பி சொல்றேன், பார்வதி வந்து ரொம்ப தூய்மையானவர், நேர்மையானவர், அவங்கள வந்து சேவ் பண்ண அப்படின்னு நான் சொல்லல. அங்க இருக்கிறதுல பார்வதி ஒரு ஆள் அந்த மாதிரி. அப்படி பார்த்தா பார்வதி மாதிரி தான் எல்லாருமே. என்ன பார்வதி கொஞ்சம் ரா அண்ட் ரியலா இருக்கிறாங்க, ஓப்பனா பேசிடுறாங்க, மூஞ்சிக்கு நேரா பேசிடுறாங்க, எல்லாத்தையும் அடிச்சிடுறாங்க, உண்மையா இருக்கிறாங்க. அதனால அவங்க பண்றது டாக்ஸிக்கா இருக்கு. உள்ள இருக்கிற பேர் டாக்ஸிக்காவும் பண்றாங்க, ஆனா அட் the same time நான் நல்லவனாவும் காமிச்சிக்கிறாங்க. அதனால இப்போ ஒரு வக்ரம் எடுத்துங்களேன், விக்ரம்லாம் வந்து டாக்ஸிக்கு தாங்க. ஆனா வந்து வெளியில பேசும்போது நல்லவர் மாதிரி உத்தமர் மாதிரி viyana கிட்ட பேசும்போது பாத்தீங்களா, நான் அப்படி செய்யவே இல்லை, டாக்ஸிக்கிட்டே உள்ள மைண்ட்ல இருந்தாலும் தலை வந்து வெளியில வந்து ஒரு நல்ல மாதிரி ஆக்டிங் போடுறது. அதுதான் உண்மையான முகம் வந்து வெளியில வரவே கிடையாது. இப்படி உண்மையா இருக்கிற ஒரு ஆளை வந்து வெளியேற்றிட்டு யாரை வச்சு யா ஷோ ரன் பண்ண போறீங்க, யாருக்கு டைட்டில் வின்னர் கொடுக்க போறீங்க? இன்னும் சொல்ல போனா கானா வினோத்தையும் வெளியேற்ற போறேன்னு சொல்லி சொல்லியிருந்தானுங்க. அந்த பாட்டுலாம் நேற்று போட்டிருந்தாங்கல்ல, காலை காலையில வந்து வேக்கப் சாப் போட்டிருந்தாங்கல்ல, ஒரு கானா பாட்டு போட்டு, ஒருவேளை கானா வினோத்தா இருக்குமோ, ஒரு பெரிய விக்கெட் காலியாக போகுது, பார்வதியா இருக்குமோ. சரி ஓகே, இது ஃபைனலா வந்து யாரோட கையில இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா VijaySethupathi. VijaySethupathi என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒரு நாள் எபிசோட்ல பார்வதி வெளியேற்றி பரபரப்பை ஏற்படுத்தி ஷோ வந்து ரன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் அந்த பரபரப்பு இருக்குமே தவிர நாளையில இருந்து பாதி முக்கால்வாசி பேர் வந்து ஷோ பார்த்தாலும் கண்டென்ட்னு ஒண்ணு இருக்கணும், அங்க வந்து ஒரு பரபரப்பு ஏற்படணும், ஒரு சண்டை ஏற்படணும், ஏதாவது ஒண்ணு. அதை தான் சொல்றேனே, இந்த கலகம். VijaySethupathi போன வாரம் வீக்கெண்ட்ல சொன்னார்ல, இந்த கலகத்தை ஏற்படுத்துற பார்வதி இல்லைன்னா அந்த ஷோவே வந்து உப்புச்சப்பு இல்லாம இருக்கும்னு சொல்லி சொன்னார்ல, அதே மாதிரிதான் இருக்கும். அதுக்காக பார்வதி போய் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கான தகுதி இருக்கு அப்படிலாம் சொல்லல, யதார்த்தம் அதுதான். பார்வதி வந்து வெளியேற்றாமல் இருக்கிறது விஜய் டிவிக்கு நல்லது, விஜய் சேதுபதிக்கு நல்லது. இல்ல இப்ப நான் வெளியில நிறைய எதிர்ப்புகள் கிளம்பி பார்வதி தான் வெளியேற்றணும்னு சொல்லி சொல்றாங்க பாத்தீங்களா, அதை கேட்டு VijaySethupathi அந்த முடிவை எடுத்தால் ஷோவோட நிலைமை இன்னும் கவலைக்கிடமாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. ஒருவேளை பார்வதி வெளியேறது வந்து ஃபேரா அன்ஃபேரா அப்படிங்கிறத பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க, ஹைப் பட்டனை தட்டி விடுங்க. நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.